நம்ம தமிழக போலீஸ் வந்து ஒரு வழக்கில் எழுநூற்றி ஐம்பது நாட்களுக்கு பிறகு குற்றவாளிகளை கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. அது எந்த வழக்குன்னா எல்லாத்துக்கும் தெரியும். புதுக்கோட்டை மாவட்டத்தில் வேங்கைவயல் ஒரு தொட்டியில் வந்து மலம் கலந்த பிரச்சனை. இது நடந்து எழுநூற்றி ஐம்பது நாட்களுக்கு மேலாகிவிட்டது. இந்த இது எதுனா, அங்கு பறையர் சமுதாய மக்களுக்காக கட்டி கொடுக்கப்பட்ட ஒரு குடிநீர் தொட்டியில் மலம் கலந்துட்டாங்க. மலம் கலந்த உடனே அது பெரிய இது இதாச்சு. தமிழ்நாடு ஃபுல்லாக போய் இது வந்து மனித உரிமை ஆணையம், எஸ்சி எஸ்டி ஆணையம் அதுன்னு எல்லோரும் வந்து அதை பற்றி விசாரித்தாங்க. இந்த மலம் கலந்த இந்த தொட்டியில் வந்து விசாரணையை முதல்ல வந்து தமிழக போலீஸ் வந்து எடுத்துச்சு. தமிழக போலீஸ் வந்து விசாரணை பண்ணிகிட்டு இருக்கும்போது இந்த விசாரணை வந்து திருப்தி இல்லைன்னு இந்த மக்கள் சொல்கிறாங்க. அது வந்து சிபிசிஐடிக்கு மாற்றுது. ஏன்னா இந்த வழக்கை வந்து போலீஸார் விசாரிக்கும் போதே அங்கு இருக்கக்கூடிய பறையர் சமுதாய மக்களை தான் குற்றவாளி மாதிரியே கொண்டு போனாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த மக்கள்கிட்ட பேரம் பேசினாங்க. உங்களுக்கு ரெண்டு லட்ச ரூபா தாரோம், நீங்கள் ஒத்துக்காங்கன்ட்டு பேரம் பேசினாங்க. இதனால் இந்த வழக்கு வந்து சிபிசிஐடிக்கு போச்சு. சிபிசிஐடிக்கு போனாலும் விசாரணை பண்ணுறோம் விசாரணை பண்ணுறோம் விசாரணை பண்ணிகிட்டு இருந்தாங்க. இதில் என்ன இதுன்னா, இந்த பறையர் சமுதாய தலைவர்கள் என்று சொல்லிக் கொள்கின்ற திருமாவளவன் அவர்கள் வந்து இப்போ திமுக கூட்டணியில் இருக்கார். ரெண்டு எம்பி நாலு எம்எல்ஏ இருக்காங்க. ஆனால் இந்த வேங்கைவயல் பிரச்சனைக்கு ஒரு பெரிய மிகப்பெரிய போராட்டங்கள் எதுவும் எடுக்கலை. ஆனால் செய்தியாளர்கள் சந்திப்பில் என்ன சொல்லுவார்னா, நாங்கள் அரசுக்கு அழுத்தம் கொடுத்துட்ருக்கோம், அரசுக்கு அழுத்தம் கொடுத்துட்ருக்கோம்னு தான் எப்பவும் சொல்லிகிட்டே இருப்பார். ஆனால் அவர் கொடுத்த அழுத்தத்தின் காரணமாக இந்த திமுக அரசு எழுநூற்றி ஐம்பது நாட்களுக்கு பிறகு குற்றவாளிகளை வந்து கண்டுபிடிச்சாங்க. அதில் குற்றவாளிகள் யாருன்னு தெரியுமா? பறையர் சமுதாய மக்கள் சேர்ந்த மூன்று பேர் தான் குற்றவாளின்னு இருக்காங்க. அதில் யாருன்னா, ஒருவர் பேர் சுதர்சன், இன்னொரு பேர் முத்துகிருஷ்ணன், இன்னொரு பேர் முரளிராஜா. இந்த மூணு பேரும் குற்றவாளிகள்னு இன்னைக்கு சிபிசிஐடி வந்து அறிக்கை சொல்லியிருக்கு. பறையர் சமுதாய மக்களுடைய தொட்டியில் அதே பறையர் சமுதாயத்தை சேர்ந்தவங்க தான் மலம் கலந்தாங்கன்னு இன்னைக்கு கொண்டு வந்து விட்டுட்டாங்க. எப்படி இருக்கு பார்த்தீங்களா? ம் இன்னைக்கு பாருங்கள், அந்த மக்கள் இரண்டு வருஷமாக போராடிட்டு இருக்காங்க. இடையில நம்ம யூடியூப் சேனலில் கூட நம்ம செய்தியை போட்டிருந்தோம். வடிவேலு வந்து போலீஸ் இதில் இருக்க மாதிரி அந்த ஊர் மக்கள் வந்து கட் அவுட் வச்சுருப்பாங்க. வடிவேலு இந்த வடிவேலு படத்தை போட்டு இரண்டு வருடங்கள் தாண்டி விட்டது, இன்னும் மேலும் இந்த இது நீடிக்க வாழ்த்துக்கள்னு கூட அந்த ஊர்க்காரங்க வந்து வச்சுருந்தாங்க. தங்களுக்கு அநீதி இழைச்சிருக்கு, நீதி கேட்டு அவங்க ஒரு ரெண்டு வருஷமும் போராடி இருக்காங்க. ஆனால் அந்த போராடின மக்களையே இன்னைக்கு குற்றவாளியாக கொண்டு வந்து விட்டுருக்கு இந்த திமுக அரசு. யார் கொடுத்த அழுத்தம்? கூட்டணி கட்சியில் இருக்க விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவன் அவர்கள் கொடுத்த அழுத்தத்தினால எழுநூத்தி ஐம்பது நாளைக்கு அப்புறம் குற்றவாளிகளை பா இது பண்ணிட்டாங்க.
இது ஒரு பெரிய வெற்றி இல்லையா? பாதிக்க அந்த கிராம மக்களே இப்போ யாரும் தன் குடிக்கக்கூடிய தொட்டியில் வந்து மலம் கழிப்பாங்களா? இப்போ எப்படி கொண்டு கொடுத்தாங்கன்னா, அந்த பஞ்சாயத்து தலைவர் அவருடைய பழி வாங்கணும்னு இவங்கெல்லாம் செஞ்சாங்கன்ற மாதிரி கொண்டு வந்து வச்சுட்டாங்க. இந்த பிரச்சனைகளுக்கு இந்த நம்ம திருமாவளவன் அவர்கள் வந்து சரியாக போராட்டம் கிடையாது. அது மட்டும் இல்லை, அந்த வேங்கைவயல் அமைஞ்சிருக்க ஒரு தொகுதி எம்எல்ஏ யாருன்னா கம்யூனிஸ்ட் கட்சி சேர்ந்த சின்னராசு. அவரும் இதை வந்து யாருமே இது பண்ணல. ஏன்னா எல்லாம் கூட்டணி கூட்டணி திருட்டு கூட்டணிகள் அப்படிதான் இருக்கும். இன்னைக்கு பாருங்க, இது அப்படியே வருஷமாக இழுத்துட்டு இருந்தால் கூட பரவாயில்ல, நீங்கள் எழுநூற்றம்பதுல ஆயிரம் இல்லை ரெண்டாயிரம் நாட்கள்னாலும் நீங்கள் இழுத்துருக்கலாம். ஆனால் ஒரு பாதிக்கப்பட்ட மக்களே குற்றவாளியாக கொண்டு வந்து விட்டுட்டு பார்த்தீங்களா? ஏன்னா மற்றவங்களை குற்றவாளியாக சொல்ல முடியாது. இந்த அரசுக்கு வந்து அதுக்குள்ளே திராணி கிடையாது. அந்த அரசுக்கும் திராணி இல்லை. இந்த கூட்டணி இருக்க விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் திருமாவளவனுக்கு திராணி கிடையாது. இன்னைக்கு அந்த திராணி இல்லாதனால தான் அவர் சார்ந்த பறையர் சமுதாய மக்கள் இன்று குற்றவாளியாக ஆக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த இந்த அரசு வந்து இந்த குறிப்பாக தேவேந்திர மக்கள் பறையர் மக்களை அவங்கள வந்து மேலே வரக்கூடாது, அவங்கள வந்து அடிமையாகவே வைக்கணும்னு நினச்சிட்டு இந்த அரசு வந்து எண்ணிட்டு இருக்கு. அதுக்கெல்லாம் விரைவில் காலம் பதில் சொல்லும்.